அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெனாலிராமன் கதை ஒன்றை பார்க்கப் போகிறோம். கிடைப்பதில் சம பங்கு. கிருஷ்ணதேவராயர் ஒரு நாள் அரண்மனையில் கிருஷ்ண லீலா நாடக நாட்டியம் நடைபெற ஏற்பாடு செய்திருந்தார். தெனாலிராமனைத் தவிர மற்ற எல்லா முக்கிய பிரமுகர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் அரசியும் மற்றும் சில பெண்களும் கலந்து கொள்வதால் தெனாலிராமன் இருந்தால் ஏதாவது கோமாளித்தனம் செய்வான் என்று எண்ணி தெனாலிராமனை மட்டும் நாடக அரங்கினுள் விட வேண்டாம் என்று வாயிற்காப்போனிடம் கண்டிப்புடன் சொல்லிவிட்டார் மன்னர். இதை அறிந்தான் தெனாலிராமன். எப்படியாவது அரங்கத்தினுள் சென்று விடுவது என தீர்மானித்து கொண்டான். நாடகம் நடைபெறும் அரங்கின் வாயிலை நெருங்கினான் தெனாலிராமன். உள்ளே செல்ல முற்பட்டான். வாயில் காப்போனோ அவனை உள்ளே விட மறுத்துவிட்டான். மீண்டும் மீண்டும் கெஞ்சினான். வாயிற்காப்போன் மசியவில்லை. இந்நிலையில் தெனாலிராமன் ஒரு தந்திரம் செய்தான். ஐயா வாயிற்காப்போரே, என்னை உள்ளே விட்டால் என்னுடைய திறமையால் ஏராளமான பரிசு கிடைக்கும். அதில் பாதியை உனக்கு தருகிறேன் என்றான். இதை கேட்ட வாயிற்காப்போன் முதலில் சம்மதிக்கவில்லை. ஆனால் ராமனின் திறமையை பற்றி தெரிந்திருந்தான். எப்படியும் ராமன் அரசரிடம் பரிசுகள் வாங்குவார், அவர் வாங்குவதில் பாதி பரிசு கிடைக்கிறதே என்று எண்ணி அவனை உள்ளே விட்டுவிட்டான். அரங்கத்தினுள் செல்ல வேண்டுமானால் மீண்டும் இன்னொரு வாயிற்காப்போனை சமாளிக்க வேண்டியிருந்தது. அவனும் தெனாலிராமனை உள்ளே விட மறுத்தான். முதல் வாயிற்காப்போனிடம் சொல்லியதையே இவனிடமும் சொன்னான். இவனும் பாதி பரிசு கிடைக்கிறதே என்று எண்ணி அவனை உள்ளே விட்டுவிட்டான். ஒருவருக்கும் தெரியாமல் தெனாலிராமன் ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து கொண்டான். அப்போது கிருஷ்ணனாக நடித்தவன் வெண்ணெய் திருடி கோபிகைகளிடம் அடிவாங்கும் காட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. உடனே மூலையில் இருந்த தெனாலிராமன் பெண் வேடம் அணிந்து மேடையில் தோன்றி கிருஷ்ணன் வேடம் போட்டு நடித்தவனை தடியால் நைய புடைத்து விட்டான். கிருஷ்ண வேடதாரி வலி பொறுக்க மாட்டாமல் அலறினான். இதை பார்த்த மன்னர் கடும் கோபமுற்று மேடையில் பெண் வேடமிட்டுள்ள தெனாலிராமனை அழைத்து வரச் செய்தார். பின் ஏன் இவ்வாறு செய்தாய் என வினவினார். அதற்கு தெனாலிராமன், கிருஷ்ணன் கோபிகைகளிடம் எத்தனையோ மத்தடிப்பட்டிருக்கிறான், இப்படியா இவனைப் போல் அவன் அலறியிருப்பான்? இதை கேட்ட மன்னருக்கு அடங்கா கோபம் ஏற்பட்டது. தெனாலிராமனுக்கு முப்பது கசையடி கொடுக்குமாறு தன் பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். இதை கேட்ட தெனாலிராமன், அரசே, இப்பரிசை எனக்கு கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் எனக்கு கிடைக்கும் பரிசை ஆளுக்கு பாதி பாதி தருவதாக நம் இரண்டு வாயிற்காப்போன்களிடம் உறுதியளித்து விட்டேன். ஆகையால் இப்பரிசினை அவர்கள் இருவருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான்.
உடனே மன்னர் அவ்விரு வாயிற்காப்போன்களையும் அழைத்து வரச் செய்து இது குறித்து விசாரித்தார். அவ்விருவரும் உண்மையை ஒத்துக்கொண்டார்கள். தன் கட்டளையை மீறியதால் அவ்விருவருக்கும் தலா பதினைந்து கசையடி கொடுக்குமாறு மன்னர் பணித்தார். மேலும் தெனாலிராமனுக்கு வேறு ஒரு தண்டனை கொடுத்தார். என்ன தண்டனை? அடுத்த காணொலியில் அதை பார்ப்போம். இந்த காணொலியை கேட்டு ரசித்ததற்கு நன்றி.